ஹலோ மதுரை மக்களை, கடந்த 2 நாட்களாக நம்ம மதுரையில் தமுக்கம் கன்வென்ஷன் ஹாலில் வந்து ஒரு எக்ஸ்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. CREDAI FAIRPRO அப்படின்னு சொல்லி தான். அதான் வந்து உங்களுக்கு வீடு வாங்கணுமா, இல்லைனா நிலம் வாங்கணுமா, இல்லைன்னா வந்து அப்பார்ட்மெண்ட் வாங்கணுமா, இங்கே வந்தால் நீங்கள் குழப்பம் இல்லாமல் நீங்கள் வாங்க முடியும். ஏன்னா இங்கே வந்து நிறைய பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ், அப்புறம் பில்டர்ஸ், இவங்க எல்லாமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. வாங்க, அவங்க வந்து என்னென்னலாம் என்னென்ன ஆஃபர் பண்ணுறாங்க, எப்படிலாம் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இங்கே வர்றதுக்கு வந்து அனுமதி இலவசம் மக்களே. காலையில் வந்து 10 மணிக்கு ஆரம்பித்து இரவு 9 மணி வரைக்கும் நடக்குது. ஒரே ஒரு நாள் தான் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான், பிப்ரவரி 2 டு. வாங்க பார்க்கலாம்.
ஸோ இங்கே வந்து பாருங்கள், ஸ்டார்டிங்கில் வந்து விஸ்வாஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் அனூஜ் டைல்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனால் மேக்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களுடைய ப்ரொஃபைல் எல்லாமே அவங்க ரொம்பவுமே அழகாக அவங்க வந்து ஃபுல்லாக லிஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த விஷுவல்லையும் ரொம்ப அழகாக வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே நீங்கள் வந்து லைவாக வந்து நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டிஸ்கஷனும் எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மேக்ஸ் இந்தியா பாருங்கள், மேக்ஸ் ப்ராப்பர்ட்டிஸு. ஸோ அவங்க வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
திருப்பாலையில் இருக்குது சார்.
ஓகே,
அப்புறம் சீதாலட்சுமி திருநகரில், வடபழஞ்சி, மாடக்குளம், எஸ்எஸ் காலனி, அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி, தட்டனூர் ஃப்ளைஓவர்.
திருநகர். ஆஹா. ம் ம் ஓகே. ஸோ இங்கே வந்து லொக்கேஷன்ஸ் எல்லாமே இவர் சொன்னார். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் நீட்டாக டைரெக்டாக உட்காந்து நீங்கள் வந்து பேசிடலாம். பேசி வந்து உங்களுக்கு என்ன மாதிரி தேவைப்படுது, என்ன ரேட்டில் இருக்குது, அது எல்லாமே டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டாலுமே இங்கே வந்து போட்டிருக்காங்க. மக்கள் ரொம்பவுமே ஆர்வமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து ஜெயபாரத் இருக்குது. இந்த ஜெயபாரத் அது வந்து என்னென்னா பாருங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே வச்சுருக்காங்க. அதை பற்றியும் அவங்க வந்து கேட்டால் சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டார் ஹவுசிங் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது அவங்களுடைய ப்ராஜெக்ட் எல்லாமே இங்கே வந்து வீடியோவில், அதாவது டிஸ்பிளேல வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இதை பற்றி அவங்க எதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம ப்ராஜெக்ட் எங்கெங்கே இருக்குது மேடம்?
நம்மளோட ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டார் லக்ஸர் அவென்யூ ஒத்தக்கடையில் இருக்கு.
ம் ah
And another one is Star Luxor பாரப்பத்தியில் இருக்கு.
பாரபத்தி.
ஸ்டார் லக்ஸரியாங்கிறது விளாங்குடியில் இருக்கு.
ம்
ஸ்டார் கிரீன் வேலி லிங்கவாடியில் இருக்கு.
ஓகே.
ஸ்டார் லக்ஸர் ஹோம் ஒத்தக்கடையில் காளிகாப்பான் ஜங்ஷன் உள்ள போனீங்கன்னா அக்னூர் சுந்தர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கு.
ம் ஓகே ஓகே.
பார்க் அவென்யூ சிவகங்கை ரோட்ல இருக்கு.
ம் ம்
மீனாட்சி நகர் வீரபாஞ்சன் வில்லேஜில் இருக்கு.
வீரபாஞ்சான் மீனாட்சி நகர். ஓகே, சூப்பருங்க. ஸோ நம்ம இது வந்து இப்போது ஒரு பட்ஜெட்டில் வந்து வந்துருமா எல்லாமே?
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா பாக்குறீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்குன்னா பாரப்பத்தியை ப்ரிஃபர் பண்ணுங்க.
ஓகே. ஸோ பாரபத்தியில் இப்போ வந்து ஒரு செண்டு எவ்வளோ மேடம் இருக்கும்?
ஒரு சென்ட் வந்து 3,60,000.
ஓ, அதுலேயே கிடச்சிரும்.
ஆமாம், DTCP approved and RERA approved இருக்கு.
ஓ ம் ம்
சரிங்களா? DTCP approved, RERA approved, plot approved with solar light, gated community, 24 hours security with CCTV service, 24x7 water supply இருக்கு, பவர் பேக்கப் இருக்கு, அங்கேயே வெல் இருக்கு, சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கு, பிளே கிரவுண்ட் இருக்கு.
ம் ம் okay, சூப்பருங்க. ஆ ம் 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 அதுலேயே எல்லாமே Okay, super. So எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஸோ பட்ஜெட்லேயே அமைஞ்சிரும் இல்லையா ஸ்டார் ஹவுசிங்கில்? ஓகே, சூப்பருங்க, thanks. So star housing அதை தொடர்ந்து வந்து இங்கே வந்து அன்னை பாரத் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது போக இந்த சைடு ஃபுல்லாக வந்து பாருங்கள், HDFC, Tamil Nadu mercantile பேங்க்கு, அப்புறம் வந்து மற்ற பேங்க், கனரா பேங்க்கு. ஸோ இவங்கெல்லாம் வந்து லோன் கொடுக்குறது இங்கேயே நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அப்பார்ட்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட் இவங்க வந்து எனர்ஜி லிவிங்ஸ் கேப்ஸ் இவங்களுடைய மாடல்ஸ் எல்லாமே நல்லா வந்து அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. அது போக பாருங்கள், ட்ரூ வேவ் குரூப்ஸு, அதுக்கப்புறம் வந்து இது இங்கே ஒன்று இருக்குது, இது ப்ரைம் அப்படின்னு சொல்லி, அப்புறம் விஜயாதயா அது ஒன்று இருக்குது. அது போக வந்து கேட்வே, ஸோ கேட்வே வச்சுருக்காங்க. அது போக வந்து ஜெயிண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவங்களோட இது எல்லாமே இருக்குது. இது வந்து கேட்வே. அதுக்கப்புறம் வந்து துபாய் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லி நல்லா போட்டிருக்காங்க. லைக்ரா சிட்டி, லைரா சிட்டி, ஐரா சிட்டியா, ஸோ அவங்க. அது போக வந்து கற்பகம் ஹோம்ஸ் டெவலப்பர்ஸு இவங்க எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் யாசின் பில்டர்ஸு, ஸோ இவங்கெல்லாம் நிறைய நிறைய பேர் இருக்காங்க பாருங்கள். BVK Brindavan, Vishwa, KM Nagar, அப்புறம் விஸ்வா ஹோம்ஸ், அது போக வந்து APR constructions. So இந்த மாதிரி நிறைய வந்து இவங்க வந்து வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாம் வந்து ரொம்ப கிராண்டாகவும் வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து எங்கே அப்படின்னா ஸ்ரீ அபிராமி, இவங்க ஒரு இது. அதுக்கப்புறம் வந்து ராஜன் குரோவ் அப்படின்னு சொல்லி I think இது வந்து துவரிமானில், இது வந்து துவரிமான் குரூப்பு. அதுக்கப்புறம் வந்து ஹெவன் பார் அப்படின்னு ஒன்று. அப்புறம் இங்கே வந்து என்னென்னா Vishal promoters, Preetham builders, so இவங்க வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து இவங்க KVT concrete, Annamalaiyar builders, அப்புறம் வந்து நமது கன்ஸ்ட்ரக்ஷன், டிஆர்ஏ ஹார்மனி, ஸோ இந்த மாதிரி. அப்புறம் விஸ்வாஸ், இங்கே பாருங்கள் நிறையா இருக்குது, ஆர் ஸ்கொயர்ஸ். ஸோ இவங்க எல்லாமே வந்து இவங்களுடைய அவுட்லெட் இங்கே வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து நீட்டாக டிஸ்கஸ் பண்ணி நல்லா கிளாரிட்டி பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து இங்கே பிளாட்ஸோ அல்லது அப்பார்ட்மெண்ட்டோ அல்லது வந்து தனி வீடோ வில்லாவோ ஏதாவது வந்து நீங்கள் வந்து வாங்க முடியும். ஸோ இதுதாங்க நம்ம இப்போ முடிச்சுக்கிறோம். இன்னும் நிறைய இருப்பாங்க, முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து இதில் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஸோ இந்த ப்ரொமோட்டர்ஸ்லாம் இங்கே நிற்கிறாங்க. Very good.